இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காலையில் டைமில் எப்படி வந்து பார்த்தோன்னா ஆட்டுங்களுக்கு ட்ரை ஃபுட்டு கொடுக்கலாம். அதாவது ஆடுங்களுக்கு வந்து நல்லா புரோட்டீன் அதிகமாக இருக்கிற பொருளை கொடுத்தா ஓரளவுக்கு நல்லா வெயிட் கெயின் ஆகும். அது எந்தெந்த பொருளை ஆட் பண்ணலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறதுக்கு அந்த எஸ்கேஎம்மில் வர ஒரு ஃபீடுங்க. இது வந்து ஆட்டுக்குன்னு தனியாக வருது. இது வந்து பார்த்தோன்னா ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். இது ஒரு கிண்ணம் எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சோளக்கொட்டை. மக்காச்சோளம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோன்னா அப்படியே எடுத்துக்கலாம், உடைக்க தேவையில்ல. ஓரளவுக்கு ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும். இது வந்து பார்த்தோன்னா ஒரு 1.5 கிண்ணம் எடுத்துக்கலாம். அதிகமாக போடக்கூடாது. காலையில் டைமில் போட்டோம்னா வயிறு உப்பசமாகிறது, அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் வந்து போதுமான அளவு அளவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த குட்டியும் சாப்பிட்றத பொறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது என்னென்னா பருத்தி கொட்டை எடுக்க போகிறோங்க. பருத்தி கொட்டை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இதை வந்து பார்த்தோன்னா நனைச்சி தான் போடணும். அப்படியே போட்டிங்கன்னா பஞ்சு இருக்கிறதுனால சாப்பிடாது குட்டிங்க. அதனால் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சு இது எப்படி பண்ணுறதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. வெயிட் பண்ணுங்க. இது அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி. அரிசி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்ல கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் புரோட்டீன், அதாவது புரத சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து பார்த்தோன்னா நம்ம கைப்பிடியில் அதிகமாக போடக்கூடாது. அந்த அரிசியும் வந்து பார்த்தோன்னா அதிகமாக போட்டால் வயிறு உப்பசமாகும். அதனால் வந்து ஒரு 2 கைப்பிடி போட்டுக்கலாம். 2ஓ இல்லை 3. நம்மக்கிட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 5 குட்டி இருக்குது. அதனால் வந்து 3 கைப்பிடி போட்டுக்கலாம். என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எஸ்கேஎம் தீவனத்தில் வர ஆட்டு புழக்கை, அதாவது இது வந்து புழக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சோளக்கொட்டை, அதுக்கப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் பருத்தி கொட்டை. இது நாலும் தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோங்க இன்றைக்கி. இது எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு காட்டுறோம் பாருங்கள்.
தானே அவன் போய் இவன் 3 நாளைக்கு 3 நாளைக்கு நான் நெருப்பு என்னங்க அவன் அடுத்த வாரமாக மறுக்கான் தண்ணி பார்க்கலாம் போயிடுறேன்ட்டான்.
இது வந்து ஃபுல்லாக நனைச்சி எடுத்துக்கோங்க.
அது மண்ணு இருக்கிற மல்லா கூட எடுத்துக்கலாம். ஏறும்.
மேலே பைப்பு அது போய் ஓட்டுறது ரெண்டு கீழே வந்து ரெண்டரை அது போட்டு ஏறிக்கும். அது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து பண்ணிக்கிறோம். மேலே பண்ணி வைக்கணும்னா ஞாயிற்று வந்து அந்த பெல் போட்டு விட்டு போயிடாமல் இருக்கும்.
இது இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்போஸ் வந்து புதுசாக கொடுக்குறவங்க என்ன பண்ணணும்னா இதில் வந்து லைட்டாக வந்து இனிப்பு சேர்த்திக்கணும். சர்க்கரையோ அல்லது வெல்லமோ வந்து சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டிங்க வந்து விரும்பி சாப்பிடும். இப்போ ஏன்னா இனிப்புக்கு அதுக்கும் எந்த குட்டி இருந்தாலும் விரும்பி சாப்பிடும். இப்போ இதை பார்த்தோன்னே எப்படி இழுக்குதுன்னு மட்டும் பாருங்கள். குட்டி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குதுங்க. ஏன்னா டெய்லி கொடுத்து பழக்கன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு அதனால் ஒரு ஆசையாக இருக்கும். இதை டெய்லி காலையில் டைமில் கொடுத்துருவோம், எப்பயுமே ரெகுலராக கொடுப்போம். அதனால் வந்து குட்டிங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. இது எப்படி சாப்பிடுன்றது பாருங்கள். அப்படியே இது நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பருத்தி கொட்டை தனியாக தெரிஞ்சுன்னா சாப்பிடாது. இந்த புழக்க தீவனத்தோடு கலந்துச்சுனாவே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பருத்தி கொட்டைன்னு தெரியாது. அது நினச்சி தான் சாப்பிடும் டோட்டலாக. ரொம்ப தண்ணி போடாதீங்க, ரொம்ப ஈரப்பதம் இருந்தாலும் சாப்பிடாதுங்க. ஒரு